ஐயப்பஸ்வாமியின் 108 சரண கோஷங்கள். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. ஹரிஹர சுதனே சரணம் ஐயப்பா. கன்னிமூல கணபதி பகவானே சரணம் ஐயப்பா. சக்தி வடிவேலன் சோதரனே சரணம் ஐயப்பா. மாளிகைப்புறத்து மஞ்சமாதாவே சரணம் ஐயப்பா. வாவர் சுவாமியே சரணம் ஐயப்பா. கருப்பண்ண சுவாமியே சரணம் ஐயப்பா. பெரிய கடுத்த சுவாமியே சரணம் ஐயப்பா. சிறிய கடுத்த சுவாமியே சரணம் ஐயப்பா. வனதேவதமாரே சரணம் ஐயப்பா. துர்கா பகவதிமாரே சரணம் ஐயப்பா. அச்சன் கோவில் அரசே சரணம் ஐயப்பா. அநாத ரக்ஷகனே சரணம் ஐயப்பா. அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா. அச்சம் தவிர்ப்பவனே சரணம் ஐயப்பா. அம்பலத்து அரசனே சரணம் ஐயப்பா. அபாயதாயகனே சரணம் ஐயப்பா. அகந்தை அழிப்பவனே சரணம் ஐயப்பா. அஷ்டசித்திதாயகனே சரணம் ஐயப்பா. அண்டினோரை ஆதரிக்கும் தெய்வமே சரணம் ஐயப்பா. அழுதையின் வாசனே சரணம் ஐயப்பா. ஆரியங்காவு ஐயாவே சரணம் ஐயப்பா. ஆபத்பாந்தவனே சரணம் ஐயப்பா. ஆனந்த ஜோதியே சரணம் ஐயப்பா. ஆத்மஸ்வரூபியே சரணம் ஐயப்பா. ஆனைமுகன் தம்பியே சரணம் ஐயப்பா. இருமுடிப்பிரியனே சரணம் ஐயப்பா. இன்னலை தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா. ஏகபரசுகதாயகனே சரணம் ஐயப்பா. இருதய கமலவாசனே சரணம் ஐயப்பா. ஈடில்லா இன்பம் அளிப்பவனே சரணம் ஐயப்பா. உமையவள் பாலகனே சரணம் ஐயப்பா.
ஊமைக்கு அருள் புரிந்தவனே சரணம் ஐயப்பா. ஊழ்வினை அகற்றுவோனே சரணம் ஐயப்பா. ஊக்கம் அளிப்பவனே சரணம் ஐயப்பா. எங்கும் நிறைந்தோனே சரணம் ஐயப்பா. எண்ணில்லா ரூபனே சரணம் ஐயப்பா. என் குல தெய்வமே சரணம் ஐயப்பா. என் குருநாதனே சரணம் ஐயப்பா. எருமேலி வாழும் கிராதசாஸ்தாவே சரணம் ஐயப்பா. எங்கும் நிறைந்த நாத பிரம்மமே சரணம் ஐயப்பா. எல்லோர்க்கும் அருள் புரிபவனே சரணம் ஐயப்பா. ஏற்றுமானூர்ப்பன் மகனே சரணம் ஐயப்பா. ஏகாந்தவாசியே சரணம் ஐயப்பா. ஏழைக்கருள் புரியும் ஈசனே சரணம் ஐயப்பா. ஐந்துமலை வாசனே சரணம் ஐயப்பா. ஐயங்கள் தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா. ஒப்பில்லா மாணிக்கமே சரணம் ஐயப்பா. ஓம்கார பரபிரம்மமே சரணம் ஐயப்பா. கலியுக வரதனே சரணம் ஐயப்பா. கண்கண்ட தெய்வமே சரணம் ஐயப்பா. கம்பன் குடிக்கு உடையநாதனே சரணம் ஐயப்பா. கருணாசமுத்திரமே சரணம் ஐயப்பா. கற்பூர ஜோதியே சரணம் ஐயப்பா. சபரிகிரிவாசனே சரணம் ஐயப்பா. சத்குரு சம்ஹாரமூர்த்தியே சரணம் ஐயப்பா. சரணாகத ரக்ஷகனே சரணம் ஐயப்பா. சரணகோஷப்பிரியனே சரணம் ஐயப்பா. சபரிக்கு அருள் புரிந்தவனே சரணம் ஐயப்பா. சாம்புகுமாரனே சரணம் ஐயப்பா. சத்யஸ்வரூபனே சரணம் ஐயப்பா. சங்கடம் தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா. சஞ்சலம் அளிப்பவனே சரணம் ஐயப்பா. ஷண்முக சோதரனே சரணம் ஐயப்பா. தன்வந்திரி மூர்த்தியே சரணம் ஐயப்பா.
நம்பினோரை காக்கும் தெய்வமே சரணம் ஐயப்பா. நர்த்தன பிரியனே சரணம் ஐயப்பா. பந்தள ராஜகுமாரனே சரணம் ஐயப்பா. பம்பை பாலகனே சரணம் ஐயப்பா. பரசுராம பூஜிதனே சரணம் ஐயப்பா. பக்தஜன ரக்ஷகனே சரணம் ஐயப்பா. பக்தவத்சலனே சரணம் ஐயப்பா. பரமசிவன் புத்திரனே சரணம் ஐயப்பா. பம்பாவாசனே சரணம் ஐயப்பா. பரமதயாளனே சரணம் ஐயப்பா. மணிகண்டப் பொருளே சரணம் ஐயப்பா. மகர ஜோதியே சரணம் ஐயப்பா. வைக்கத்து அப்பன் மகனே சரணம் ஐயப்பா. கானகவாசனே சரணம் ஐயப்பா. குளத்துப்புழை பாலகனே சரணம் ஐயப்பா. குருவாயூரப்பன் மகனே சரணம் ஐயப்பா. கைவல்ய பாததாயகனே சரணம் ஐயப்பா. ஜாதி மத பேதம் இல்லாதவனே சரணம் ஐயப்பா. சிவசக்தி ஐக்கியஸ்வரூபனே சரணம் ஐயப்பா. சேவிப்போர்க்கு ஆனந்தமூர்த்தியே சரணம் ஐயப்பா. துஷ்டர் பயம் நீக்குவோனே சரணம் ஐயப்பா. தேவாதி தேவனே சரணம் ஐயப்பா. தேவர்கள் துயரம் தீர்த்தவனே சரணம் ஐயப்பா. தேவேந்திர பூஜிதனே சரணம் ஐயப்பா. நாராயணன் மைந்தனே சரணம் ஐயப்பா. நெய்யபிஷேக பிரியனே சரணம் ஐயப்பா. பிரணவஸ்வரூபனே சரணம் ஐயப்பா. பாபசம்ஹாரமூர்த்தியே சரணம் ஐயப்பா. பாயாசன்ன பிரியனே சரணம் ஐயப்பா. வன்புலி வாகனனே சரணம் ஐயப்பா. வரப்தாயகனே சரணம் ஐயப்பா. பாகவதோத்மனே சரணம் ஐயப்பா. பொன்னம்பலவாசனே சரணம் ஐயப்பா. மோகினி சுதனே சரணம் ஐயப்பா.
மோகன ரூபனே சரணம் ஐயப்பா. வில்லன் வில்லாளி வீரனே சரணம் ஐயப்பா. வீரமணிகண்டனே சரணம் ஐயப்பா. சத்குருநாதனே சரணம் ஐயப்பா. சர்வரோக நிவாரகனே சரணம் ஐயப்பா. சச்சிதானந்த ஸ்வரூபியே சரணம் ஐயப்பா. சர்வாபீஷ்டதாயகனே சரணம் ஐயப்பா. சாஸ்வாத பதம் அளிப்பவனே சரணம் ஐயப்பா. 18ஆம் படிக்குடைய நாதனே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா. நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சித்து அருள வேண்டும். ஓம் ஸ்ரீ சத்தியமான பொன்னு 18ஆம் படிமேல் வாழும் ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதன் கலியுக வரதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணம் ஐயப்பா.